வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மாலை ஐந்து இருபத்தி ஆறு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு ஐம்பது வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய திதி மதியம் மூன்று இருபது வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கடகராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். விருச்சகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.